நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஜோதிலட்சுமி அம்மா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம தமிழகம் விவசாயம், கிராமப்புறங்கள் சார்ந்த ஒரு மாநிலம்தான். கிராமப்புற பண்பாடு, கலாச்சாரம் சார்ந்த மாநிலம். ஏரி, கால்வாய், குளம், குட்டை, நதின்னு வாழக்கூடிய சமூகம். தமிழர் வாழ்வில் பின்னி பிணைந்த மிகப்பெரிய நீர் சமூகம் ஒன்று இருந்தது, இருந்திருக்கு. இவர்கள்தான் நீர் மேலாண்மையை நிர்வகித்தவர்கள். நம்ம மாநிலத்தின் ஏரி மாவட்டம்னு பழைய செங்கற்பட்டு மாவட்டத்தை அழைப்பார்கள். நீர்நிலைகள் நிறைந்த நகரம்னு கும்பகோணத்தை சொல்லுவாங்க. அதாவது குளங்கள் நிறைந்த நகரம். கோயமுத்தூர் மாநகரம்தான் ஏரி குளங்கள் நிறைய இருக்கும் மாநகர். இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, மலை பிரதேசங்களில் மழை பெய்து கீழே வரும்போது ஒவ்வொரு ஏரி குளமாக தண்ணி நிரம்பும். அந்த வகையில் ஏதோ ஓர் அமைப்பை அந்த காலத்திலேயே ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இது ஒரு சாதாரண காரியம் இல்லை. தொழில்நுட்பம் தேவை. ஆத்து தண்ணியை முழுசா தடுத்து தமது ஏரியை மட்டும் நிரப்பிக்கொள்ளாமல் தமக்கு அடுத்தடுத்து இருக்கும் நீர்நிலைகளுக்கு ஆத்து தண்ணியை எப்படி பங்கிட்டு கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்தவங்க தமிழர்கள். இவர்களை நீராணிக்கர்கள் அப்படின்னு அழைத்தார்கள். தண்ணியை கொண்டு வந்து சேர்த்தா போதுமா? நீரை கட்டி வைத்து காக்க வேண்டாமா? கட்டி வைத்து காப்போரை நீர்க்கட்டியார் என்று அழைத்தனர். ஜோதிலட்சுமி அம்மா, உங்க பகுதியில் எவ்வளவு ஏரி குளங்கள் இருக்குன்னு தெரியல. ஓர் ஏரியின் உயிர் அதன் கரையில் தான் இருக்கு. அந்த கரை உடைப்பு ஏற்பட்டா அது தானும் அழிந்து தன்னை நம்பி வாழும் மக்களையும் அழிச்சிரும். அதனால தான் ஏரியின் கரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கரைகளை எப்பவும் வலுவா வச்சிருக்கணும். இந்த வேலையை பார்ப்பவர் கரையார். ஏரி கரைக்கு இவர்தான் பொறுப்பு. ஏரிகளை உடைப்பது மிகப்பெரிய பாவம். கிராமப்புற வாசிகளுக்கு வாழ்வாதாரமாக இருக்கும் ஏரி குளங்களை பாதுகாக்க நியமிக்கப்பட்டவர்கள் குளத்து காப்பாளர்கள். இப்போ கோயமுத்தூர் குளங்கள் பாதுகாப்போர்னு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. அதுபோல ஏரிங்கிறது ஏக்கர் கணக்கில் இருக்கும் மிகப்பெரிய பரப்பு. இதுல சமயங்கள்ல ஆடு மாடுகள், ஏன் மனிதர்கள் கூட விழுந்து இறந்து போவதுண்டு. தேவையில்லாமல் வளரக்கூடிய தாவரங்கள், பாசியும் இருக்கும். இவற்றையெல்லாம் அப்புறப்படுத்தி நீர்நிலைகளை சுத்தமா வச்சிருப்பவர் குளத்து பள்ளர்கள். அதே மாதிரி ஏரியிலிருந்து திறந்துவிடும் நீரை வாய்க்கால் மூலம் வயல்களின் வாசல் வரை கொண்டு செல்பவர் நீர் வெட்டியார். பாசனத்துக்காகவும் வெள்ளத்தின் போதும் தண்ணீரை திறந்து விடுறதுக்காக ஏரி கரைகளில் மதகு, மடை, குமிழி, தூம்பு போன்ற அமைப்புகள் இருந்தன. இப்பவும் ஒன்று ரெண்டு இருக்கு. இந்த மடைகளை திறந்து மூடுவோர் மடையர்கள். இப்படி நீராணிக்கர்கள், நீர்க்கட்டியார், கரையார், குளத்து காப்பாளர்கள், குளத்து பள்ளர்கள், நீர் வெட்டியார், மடையர்கள்னு கிராமவாசிகள் நிறைய பேர் ஏரி குளங்களை பாதுகாத்தார்கள். எதுவும் வீணாகாம பாதுகாத்தார்கள். குறிப்பா தண்ணி. இன்னைக்கு தண்ணீரை இப்படியெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நாம சேமிக்கிறோமா? சேமிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. ஜோதிலட்சுமி அம்மா, ஓர் ஏரி கிட்டத்தட்ட ஐம்பது கிராமங்களுக்கு மேல் நீர்ப்பாசனத்தை கொடுக்கும். இவ்வளவு பரப்புக்கு பாசனம் வழங்கக்கூடிய அளவுல நமது ஏரி குளங்கள்லாம் இப்போ இருக்கா? நாம அப்படியா பராமரிச்சுட்டு வர்றோம்? ஏரி குளங்களை தூர்வாரி சுத்தம் செய்கிறோமா? இந்த கேள்வி தனிப்பட்ட நபருக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. இப்போ ஏரி கரைகளில் மரக்கன்றுகளை நடும் பழக்கம் வந்திருக்கு. குறிப்பா பனை விதைகளை ஊனுறாங்க. மரக்கன்றுகள் நட்டா மட்டும் போதாது, அவை மரமாகணும். நமது இயற்கையை, இயற்கை வளங்களை பாதுகாக்கணும். அதற்கு என்ன பேர் வேணும்னாலும் வச்சுக்கலாம், ஆனா அவையெல்லாம் பாதுகாக்கப்படணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.